ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் ஒரு யூடியூப்பில் கடந்த சில வருட காலமாகவே வந்து இந்த கடன் வாங்கி பாதிக்கப்பட்டவங்களுக்காக வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். நம்மளது அவ்வளோ பெரிய சேனல் இல்லைனாலும் நமக்கு சேனலை பார்க்குறதுக்குன்னு சில வியூவர்ஸு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறீங்க. உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு ஒன்று நான் போட்டேன், கல்கத்தா வாரண்ட்டுன்னு போட்டேன். இந்த கல்கத்தா வாரண்ட்டுன்னு போட்டேன் பார்த்தீங்களா, போட்ட பதிம பதினெட்டு மணி நேரம் கூட ஆகலைங்க, அதுக்குள்ளவே நெருக்கடி வீடியோ எடுக்கும்படி. சரி, ஏன் நெருக்கடி கொடுத்தாங்கன்றதை நான் இப்போ பின்னாடி போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே தெரியும் என்ன நெருக்கடி அப்படின்னு. எதுக்காக நெருக்கடி கொடுக்கணும் எனக்கு? இப்போது நான் ஒரு யூடியூபராக இருந்து ஏதோ அடுத்தவங்களோட வீடியோவோ இல்லை அடுத்தவங்களோட ஆடியோவோ அவங்களோட பாட்டையோ எடுத்து நான் போட்டேனாக்கா அது பரவாயில்ல, தப்பு தவறுன்னு சொல்லலாம். நாம் போடுறது எல்லாமே எந்த மியூசிக்கும் யார்ட்டையும் கடன் வாங்காமல் நாமளே சொந்தமாக பேசுகிறோம். எடிட்டிங் கூட நம்ம தெரிஞ்ச நம்ம ஆஃபீஸ் நபர்களை சில பேரை வச்சு பண்ணி தான் போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் எந்த இதுவும் நம்ம வாங்குறதில்ல, விளம்பரம் அது இதுன்னு எதுவுமே கிடையாது நம்ம சேனலுக்கு. அவ்வளோ பெரிய சேனல் நம்ம சேனல் இல்லை, அதானே உண்மை. இந்த கல்கத்தா வாரண்ட்டுன்னு ஏன் சொன்னோன்னா, ஆக்சுவலி வந்து நான் சில இதெல்லாம் உண்மையை தான் சொல்லுவேன். ஏன்னாக்கா சில பேர் வந்து யூடியூபர்ஸ் என்ன சொல்கிறாங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா, பேங்க்கு கடன் வாங்கினவங்களுக்கு ஆதரவாக என்ன பேசுகிறாங்கன்னா, வட்டி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தப்பு, அது பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நமக்கு அப்படி இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு வருஷமாக நான் இருக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். எப்போ ஆரம்பிச்சதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் காலேஜ் கடைசி குரூப் நாங்கள் தான், டாக்டர் அம்பேத்கர் லா காலேஜில். எங்களோட ஈவினிங் குரூப் கிளாச்சே இல்லை, தூக்கிட்டாங்க. ஸோ கடைசி பேட்ச் நாங்கள் தான் படித்தோம். Nineteen ninety eight to two thousand one பேட்சே நாங்கள் தான். இப்போ அந்த பேட்சில் படிக்கும் போது இப்போ நீங்கள் பார்த்துங்க, அப்போவே நாங்கள் வந்து ஃபஸ்ட் இயர்லேயே லாயர்கிட்ட சேர்ந்தாச்சு, அதுவும் பேங்க் லாயர்கிட்ட. அப்போவே பார்த்தீங்கன்னா என்னென்ன பேங்குகள்லாம் இருந்தது, அவங்கெல்லாம் வந்து என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு சொல்லிட்டு பேங்க் லாயர் தான் இருந்தேன். ஒரு நாலு வருஷம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வந்து பேங்க்கில் வந்துட்டேன். ஏன்னா பேங்க்குக்கு கொடுக்குற நெருக்கடியெல்லாம் வச்சுக்கேன், பார்த்து பார்த்து வெறுத்து போயிட்டேன் பேங்க்கில் இருக்கிறதுக்கு. அதனால தான் பேங்க்லேருந்து வந்துட்டோம். ஆரம்பத்தில் பார்த்தீங்க, இப்போ நீங்கள் credit card, personal loan, business loan இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க இல்லையா? இதெல்லாம் வாங்குற உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு தொல்லை கொடுக்குறதுக்குன்னே ஏதாவது ஒரு இடத்துல கேஸ் போக வருவாங்க. இப்போ வாங்குறது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தமிழ்நாட்டில் வாங்கியிருக்கலாம், ஏதாவது ஒரு மாவட்டத்தில் வாங்கியிருக்கலாம். வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேஸை வந்து வேறு எங்கேயாவது போடுவாங்க. உதாரணத்துக்கு டெல்லி போடலாம், மும்பை போடலாம், ஹைதராபாத் போடலாம். ஹைதராபாத்துக்கு அவ்வளோவா இல்லை, மாநிலத்திலே பார்த்தீங்கன்னாக்கா முதல் இடத்துல வந்து வெஸ்ட் பெங்காலில் தான் போடுறாங்க, கொல்கத்தாவில் தான் போடுறாங்க அதிகமான கேஸு. ஏன் போடுறாங்க, எதுக்கு போடுறாங்கன்னு ஒரு காரணத்தோட சொன்னேன். இந்த காரணத்தோட சொன்னதுனால அதில் என்ன பண்ணேன்னா, இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ண வாரண்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சி வருஷமாக நான் அந்த ஃபீல்டில் தானே இருக்கேன். அதனால் அப்பத்துலேருந்து எடுத்ததெல்லாம் கொஞ்சம் போட்டேன்.
ஸோ அது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கல. அதாவது ஏன் பிடிக்கலன்னா, இப்போ நமக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா என்ன காரணமாக இருக்கும் நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் வச்சுக்கலாம், ஏதோ ஒரு படத்தை வந்து ரிவ்யூ பண்ணியும் இல்லை யாரோட படத்தை எடுத்து போட்டோ அந்த மாதிரிலாம் நான் எதுவும் பண்ணலை. என்னை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக வந்து எங்கெங்கெல்லாம் கேஸ் ஃபைல் பண்ணக்கூடாது, ஏன் இது இப்படி ஆரம்பிச்சதுன்னா, இன்னும் கேட்டாக்கா இந்த கல்கத்தா வாரண்ட்டுன்னு ஒன்று ஆரம்பிச்சதே பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் பீரியடில் தான் ஆரம்பிச்சது. தொண்ணூத்தெட்டுலேருந்து தான் அது ஆரம்பிச்சது. அப்போ தான் வந்து ஜூரிஸ்டிகேஷன் இல்லாமல் கேஸ் ஃபைல் பண்ணுறதெல்லாம் எப்படின்றத போன போன விதியெல்லாம் சொல்லியிருப்பேன். ஸோ பேங்க்கில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இந்த பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கார்ப்பரேட்டு. ஸோ கார்ப்பரேட் கம்பெனிலாம் பார்த்தா லட்சம் கோடியெலாம் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க. நம்மளால் வந்து அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னாக்கா, ஒரு நம்ம நம்ம பேச்சு கேட்டு ஒரு பத்து பேர் வந்து ஏதாவது அகேன்ஸ்டாக போயிடக்கூடாதுன்றதுக்காக வந்து அவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க. எதுக்கு எதுக்காகன்னா இப்போ நிறைய பேர் வந்து நிறைய வியூஸ் போகலன்னா கூட, நம்மளது வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் இல்லைன்னா கூட, ஒரு லோ சராசரியை விட கீழே இருக்கிற ஒரு சேனல் தான் நம்ம சேனல். ஸோ இந்த சேனலுக்கு வந்து எதுக்காக எதுக்காகன்னா நான் அது காரணம் சொல்கிறேன். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒன்று என்ன ஒன்று காரணம் சொல்லியிருக்கேன்னா, எது எது ஆரம்பத்தில் எங்கேருந்து ஆரம்பிச்சது இந்த பிரச்சனைகள்லாம் வந்து இப்போ வந்து திடீர்னு ஒருத்தர் வராரு, சார் எனக்கு மாதிரி சார் எனக்கு திடீர்னு வந்து ஒரு ச கேஸ் போட்டிருக்காங்க வெளி மாநிலத்தில், நான் போனதே கிடையாது அங்கெல்லாம், அங்கே மேலே கேஸ் போட்டிருக்காங்க சார், இங்கே கொடுத்தாங்க லோனு, அங்கே கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வழி வழியாக வந்து ரொம்ப வருஷ காலமாக, நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி முப்பது வருட காலமாகவே இந்த மாதிரி தான் வந்து வாரண்ட் வந்து இவங்களுக்கு வெளியுது. சம்மந்தமே இல்லாமல் வந்து இது ஒரு நெருக்கடி கொடுக்குற வேலை. ஒரு மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத தொல்லையை கொடுக்குற வேலை. ஏன்னா லோனையும் வந்து எங்களே கூட்டு கூட்டு கொடுத்துட்றாங்க. இந்த personal loan, business loan, credit card, அப்புறமா ஓடி லோனு, அது இது ஹவுசிங் லோனு. ஹவுசிங் லோனு கூட பார்த்தீங்கன்னாக்கா வெளி ஸ்டேட்டில் போட்டு உங்களுக்கு செக்கப் பவுன்ஸ் பண்ணி கேஸ் போடுறாங்க. சரி, ஜூரிஸ்டிகேஷன் will வரல அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கூட நான் சொல்லியிருந்தேன். டெல்லி ஹைகோர்ட் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. பட் அதெல்லாம் கூட வந்து எதையுமே கேர் பண்ணுறது இல்லை. இன்னும் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஃபைலிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் இதைத்தான் சொன்னேன் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நான் போட்டேன், இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, இது வந்து தப்பு, ஜூரிஸ்டிகேஷன் வரலன்னா. எனக்கு வந்து இப்போது நம்மலாம் ஒரு சாதாரண ஒரு வருமானம் சாதாரணமாக உள்ள ஒரு ஆளுங்க, நமக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் வருமானம் இதில் கிடையாது. இந்த யூடியூப்பில் முதல்ல வருமானம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ஏதோ எனக்கு தோணுனதை நான் போடுறேன், இதை வந்து இன்ஸ்டாலையும் போடுறேன், யூடியூப்லேயும் போடுறேன், அவ்வளோதான் நம்மளால் முடிஞ்சது, இதுதான் பண்ண முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க பார்க்குறாங்க. ஏன்னா மெயினாக வந்து லோன் வாங்கி கஷ்டப்படுறவங்க தான் அதில் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பாதிக்கப்பட்டால் தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஒன்றும் இல்லாத வந்து நீங்கள் பார்க்க போகிற அவசியம் கிடையாது. அதனால் பதினெட்டு மணி நேரத்தில் வீடியோ தூக்கிட்டேன்றதுனால அதுக்கு சில நெருக்கடிகள் கொடுத்ததுனால நான் எடுத்துட்டேன். சரி ஓகே, உங்களுக்கு என்னப்பா படம் தானே போடக்கூடாது. இப்போ என்கிட்ட இருக்கிற நான் வீடியோஸ் தான் போட்டேன், நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் எடுத்துகிட்டு வரல. என்கிட்ட இருக்கிற வந்து இந்த காப்பீஸில் காப்பீஸ்லாம் வந்து ஸ்க்ரீனில் போட்டேன். இந்த காப்பீஸ்லாம் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து அந்தந்த ஊரில் போட்டிருக்காங்க, இந்தந்த ஊரில் போட்டிருக்காங்கன்னு எடுத்து மக்களுக்கு சொன்னேன். இந்த மாதிரிலாம் வந்தால் பயப்படாதீங்க, அந்த வெரிஃபிகேஷன் வராது, இதை வச்சு மிரட்டி கூட பணம் வாங்குறதுக்கு தான் பேங்க் பார்ப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது வந்து அங்கங்கே அட்வொகேட்ஸ் இருக்காங்க, இதை வச்சு ரீகால் பண்ணிக்கலாம், அந்த வாரண்டி ரீகால் பண்ணிக்கலாம், சம்மனுக்கு அப்பீர் ஆகலாம். முதல்ல கொல்கத்தாலாம் ஏன் போடுறாங்கன்ற காரணம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் பிடிக்கல நிறைய பேருக்கு. ஏன்னா இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லம்சம் அமௌண்ட்டாக வந்து கார்பரேட்டை வாங்குறாங்க. நான் சொல்கிறது என்ன மாதிரி சக வழக்கறிஞர்கள் தான் லம்சம் அமௌண்ட்டாக வாங்குறாங்க. இப்போ அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரிலாம் வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக சொல்லிவிட்டாங்கன்னா அவங்களுக்கும் பாதிக்குது. அதே போல் வந்து ஏதாவது ஒரு வகையில் நெருக்கடி கொடுக்கணும்னு பார்ப்பாங்க இல்லையா.
ஈவன் நம்ம வந்து ஆக்சுவலாக என்ன சொன்னது காப்பி, அதாவது பிரச்சனை வர அளவுக்கு ஒரு போதுன்னா அது வந்து பெரிய சேனல் மேலே போட்டாலோ இல்லை நிறைய இந்த பிஹைண்ட் வுட்ஸ் மாதிரி ஒரு பெரிய பெரிய கம்பெனிக்கிட்ட மேலே போட்டால் கூட பரவாயில்ல, புரியுதுங்களா? நாம் வந்து அதிகமாக வீஸ் போகிற அளவுக்கு ஒரு சமையல் சேனலோ நியூஸ் சேனலோ எதுவும் இல்லை, ஒரு சாதாரணமான சேனலு. இதில் எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அதாவது மற்றவங்கெல்லாம் வந்து சட்ட புத்தகத்தில் இருக்கிறத சொல்கிறாங்கன்னா, நான் இருபத்தி எட்டு காலம் இருபத்தெட்டு ஆண்டு காலமாக இந்த பேங்க் பண்ணிகிட்டு இருக்கிறது. முதல்ல ஆரம்பத்தில் இருந்தேன், அப்புறம் வந்துட்டேன். எதுக்காகனா இதுதான் இப்போ என்ன பண்ணுறாங்களோ அதை தான் அப்போவும் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன அப்போ வந்து கொஞ்சம் வெளியே தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி மக்கள் தொகை பெருக்கிறதுனால வெளியே தெரியுது, அவ்வளோதான் வித்தியாசமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இந்த கல்கத்தா வாரண்ட்டுன்ற தலைப்புக்கெல்லாம் நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்லிடலைங்க. அதாவது போன பதிவில் போட்டது அது வந்து சாதாரணமாக வந்து சொன்னது தான், அது எடுக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. சரி, திருப்பி நான் சொல்கிறேன், அதில் சொன்னது ஹைலைட் பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லோன் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அதாவது ஈவன் பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி, ஒரு இருபதாயிரம், ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், பத்து இருபது லட்சம், ஒரு கோடி வரைக்கும் கடன் கொடுக்குறது, அதுக்கு மேலே கடன் கொடுக்குற கம்பெனிஸ்லாம் கூட இருக்குது. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கல்கத்தாவில் தான் வந்து மெயினாக கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன சொன்னேன்னா, கல்கத்தாவில் இருக்கிற மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு இங்கே இருக்கிறத விட அதிகம். அந்த அதிகமான காரணத்தை நான் போனதில் சொல்லியிருந்தேன். காரணம், அங்கே வந்து மெட்ரோபாலிட்டன் சிட்டிலே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கலாச்சாரம் மிக்க ஒரு இடம்ன்றதுனாலையும் பொதுமக்களோட பாப்புலேஷன் டென்சிட்டி பாப்புலேஷன் டென்சிட்டி அது அதிகம் அங்கே. அதுக்கப்புறம் இல்லாமல் இந்த ஒவ்வொரு கம்பெனியும் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, இந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் எப்படி பார்த்தாலும் ஒரு பிரான்ச் அங்கே வச்சுருப்பாங்க. ஏன்னா மெயினான பண டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய கொல்கத்தாவில் தான் அமையுது. அதனால் அங்கே ஒரு பிரான்ச் வச்சுருப்பாங்க, மெயினான பிரான்ச் வச்சுருப்பாங்க, ரீஜனல் ஆஃபீஸ் மாதிரி. இப்போ தமிழ்நாடு லெவலில் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிறத விட பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் கொஞ்சம் பெரிய பிரான்ச்சாக தான் இருக்கும். ஏன்னா மணி டிரான்சாக்ஷன் அது இதெல்லாம் இந்த காலத்தில் இல்லைங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆரம்பிச்சதே பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில தான் வந்து பரவுச்சு. அதனால தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனினே பேர் வச்சாங்க அதை. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு இருக்கிறதே வர்த்தகம் பார்த்தீங்கன்னாக்கா கொல்கத்தா மிஞ்சிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதே மாதிரி பிரசிடென்ட்ஸு, பிரசிடென்ட்ஸ்னால் அது பிரசிடென்ட் கிடையாதுங்க. அதாவது லீகலாக பார்த்தீங்கன்னாக்கா முன்னோடிகள்னு அர்த்தம். லீகல் பிரசிடென்ட்ஸ்னு சொல்லுவாங்க. பிரசிடென்ட்ஸ்னால் பிஆர்இ சிஇடிஇ டிஇஎன்டிஎஸ் பிரசிடென்ட்ஸ். அதாவது இவர்கள்லாம் சட்ட முன்னோடிகள். பார்த்தீங்கன்னா அங்கே வழி வழியாக வந்து பரம்பரை பரம்பரையாகவும் சரி, அதாவது இந்த துறையில் இருக்கக்கூடிய வல்லுநர்கள் அங்கே இருக்காங்க. அதே போல் ரிட்டையர்டு ஜட்ஜஸ் இவங்க நிறைய இருக்காங்க. சோல் ஆர்பிட்ரேஷன் என்று பண்ணக்கூடிய அந்த விஷயம்லாம் கொஞ்சம் அதிகம். ஏன்னா வழி வழியாக பண்ணிட்டு வர ஒரு தொழில் தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சோல் ஆர்பிட்ரேஷன்றதும் கூட. ஒரு சில ஆஃபீஸுகளில் பார்த்தீங்கன்னாக்கா ரிட்டையர்ட் ஜட்ஜஸே வந்து சோல் ஆர்பிட்ரேஷன் ப்ராசஸ் எடுக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா லீகல் நோட்டீஸ் அனுப்புறதுக்கும் அங்கே தான் வந்து ஒரு உகந்த இடமாவே இருக்குது. ஏன்னா கொல்கத்தாவுக்கும் அதே மாதிரி மும்பை பூனேலாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இதே மாதிரி வழி வழியாக ஒரு தொழிலை வந்து செஞ்சுட்டு வராங்க. அது பேங்க்குக்கு சார்பாக நோட்டீஸ் அனுப்புறது. சென்னையை விட அதிகம்னு சொல்ல போனாக்கா பூனேலையும் ம மகாராஷ்டிராலையும் சரி, அதே போல் டெல்லிலையும் கல்கத்தாலையும் அதிகம். கல்கத்தாவில் கொஞ்சம் அதிகம். ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவில் ப்ராசஸ், கிரிமினல் ப்ராசஸ் ஈஸியாகவே ஃபைல் பண்ணிடலாம். எவ்வளோ கூட்டம், ஏன்னா அங்கே ஒரு ஸ்ட்ராங் அசோசியேஷன், அட்வொகேட்டோட ஸ்ட்ராங் அசோசியேஷன், ஒரு பார் அப்படின்னு சொல்கிற அந்த பார் பெஞ்ச் ரிலேஷனு, அட்வொகேட்டுக்குள்ளே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு யூனிட்டி, ஒரு ஒத்துமை, இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இந்திய மாநிலங்கள்லேயே அதிகமாக வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. இது ஒரு காரணம்னு சொன்னாக்கா இதெல்லாம் பொதுப்படையான காரணம். நான் என்ன காரணத்தை போன பதிவில் சொன்னேன்னா, அதாவது அங்கே ஃபைல் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கிற மக்கள் தொகை கூட்டத்தில் இங்கேருந்து ஒருத்தர் போயிட்டு வெளியே வர்றதுங்கிறதே சிட்டி டிராஃபிக்கில் சென்னையை விட மூணு மடங்கு ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து போனோம்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வருது. இவ்வளோ தூரம் வந்து போயிட்டு வர அப் அண்ட் டவுன் சார்ஜஸ்ஸு. ரெண்டாவது கமர்ஷியல் ரூட்டுங்கிறதுனால ட்ரெயினும் கிடைக்கிறதும் கஷ்டம். அதனால் அங்கே போட்டாங்கன்னா போயிட்டு அப் அண்ட் டவுன் வர சார்ஜு அதிகம். அங்கே போகிறதுக்கு பயந்துக்கிட்டே இங்கேயே பணத்தை வாங்கிடலாம்னு தான். ரெண்டாவது பணத்தை வாங்குறதுக்கான ரொம்ப வந்து சட்டத்தை வந்து ரொம்ப வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லலாம். ஏன்னா சட்டம்னு ஒன்று இருக்குது. அப்படி இருக்கும்போது எதுக்கு நீ பணம் கொடுத்தியோ அந்த காரணத்தை சொல்லாமல் இவர் மோசடி பண்ணிட்டாரு அப்படின்றதுல குற்றத்தை வந்து நீ எப்படி சுமத்தலாம்? இப்போ வந்து ஒரு பத்து ரூபா வந்து எடுத்து மோசடி பண்ணாலும் அது four nought six four twenty ஐபிசியில் வருது. அதாவது மோசடி பண்ணிட்டா அந்த எண்ணத்தோட பண்ணாக்கா அங்கே இங்கே இந்த எண்ணம் இல்லையே. ஏன்னா பணம் வாங்கும் போதே வச்சிங்களேன் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் அக்ரிமெண்ட்ஸ் அதில் போடுறோம். அதில் என்ன சொல்கிறோன்னா இது வயலேட் பண்ணோம்னா சிவிலாக போகிறோம், ஆர்பிட்ரேஷன் போகிறோன்ற எல்லா கிளாஸையும் சொல்லிவிட்டு கிரிமினலாகவும் போகிறோன்றது மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. பட் இது கிரைம்லேயே வரலையே. ஏன்னா ஒரு பணம் வந்து நீங்களே தான் கிரெடிட் பண்ணுறீங்க, அதுவும் வந்து இந்த செக்கு மோ போடுறீங்க, சரி அது கூட பரவாயில்ல, ஜூரிஸ்டிகேஷன் எல்லாம் அங்கே போடுறீங்க, அதை கூட ஓரளவுக்கு ஒத்துக்கலாம். மற்றபடி criminal cases section twenty five of payment settlements dispute system two two nought seven அதிலலாம் போடுறதுல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நியாயம் இல்லாத விஷயம். ஏன்னா உங்களுக்கு பிரான்ச்சுன்றது காரணத்தினால அங்கே வந்து நீங்கள் வந்து கேஸ் போடுறீங்க. ஆனால் கடன் வாங்கினவனோட நிலைமையை கொஞ்சம் யோசனை பண்ணணும்ல. இங்கேருந்து அங்கே போயிட்டு வரணுன்ற ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்காக ஒரு செக் கேஸ் போட்டிருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கும் போட்டிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே கோர்ட்டு தான், அடுத்தடுத்த நம்பர். ஸோ இது வந்து இதில் இருந்து நியாயமான விஷயமே இல்லை. இது எப்படி அவங்க பார்த்து பண்ணுறாங்களா பார்க்காம பண்ணுறாங்களான்றது தெரியாது. அது சில வாரண்ட்டுகளோட படத்தெல்லாம் போட்டிருந்தேன். சில வாரண்ட்டு, சில சம்மன்ஸு கோர்ட்லேருந்து வந்தது, பல்வேறு வகையான கோர்ட்லேருந்து வந்தது, இதெல்லாம் போட்டிருந்தேன். இதை போட்டோம்னா ரொம்ப சில பேருக்கு வந்து சில பேர் சில பேர் நான் சொல்கிறது வேறு யாரும் கிடையாதுங்க, பேங்க் சம்மந்தமாக இருக்கிறவங்க தான். பேங்க் சம்மந்தமாக நோட்டீஸ் அனுப்புகிறவங்க, பேங்க் சம்மந்தமாக லீகல் ப்ராசஸ் பண்ணுறவங்க. உங்களுக்கு நோட்டீஸ் வருதுனாக்கா அது பேங்க் சைட்லேருந்து வரதா இருந்தாக்கா அந்த மாதிரி அட்வொகேட் கிட்ட இருந்தால் வரும். ஸோ அவங்ககிட்டேருந்து வரும்போது அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. சரி நம்ம வந்து ஏதோ எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து ஒரே ஒரே மாதிரி சொல்லுவா பரவாயில்ல, வித்தியாசமாக நான் வந்து மக்களுக்கு சொல்கிறேன், இவர் வந்து உட்காந்து சொல்கிறத கேட்குறாங்க, ஒரு மணி நேரம் சொன்னால் கூட பேசுறதை கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சைன் செட்டுக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்கத்தா வாரண்ட்டுன்னு சொன்னோன்னே இது ஆரம்பத்தில் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூ தொண்ணூத்தெட்டில் தான் ஆரம்பிச்சது. தொண்ணூத்தெட்டில் தான் எனக்கே தெரியும். ஏன்னா என்ன இங்கே அடிக்கடி இந்த கேஸு இவ்வளோ கேஸ் இங்கே ஃபைல் பண்ணுறதுக்கான அவசியம் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஃபைலிங் அப்போவே நடக்கும். எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொல்கத்தா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தான் வந்து மெயினாக வந்து ஃபைலே பண்ணுறது. ஏன் போட கேட்பேன் சீனியர்கிட்ட, என்ன சார் இங்கே எதுவும் ஃபைல் பண்ணுறதுக்கு என்ன, இங்கே ஃபைல் பண்ணால் வந்து கோர்ட்டுக்கு வந்துருவாப்புல, அங்கெல்லாம் ஃபைல் பண்ணால் போயிட்டு வரதுக்கு லேட் ஆகும், அதுக்கு நம்மகிட்டே காசு கட்டிடுவாங்க, அப்படி ஒரு வாங்குறதுக்கு ஒரு வழி இருக்குது, அதுக்கு நாங்கள் தான் அறிமுகப்படுத்தி வச்சோன்னு சொல்லிட்டு. சரி அம்மா போ சேர்ந்த புதுசில் ஒன்றும் தெரியல, அப்படி லா காலேஜ் முடிச்சு அப்படியே வந்து சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தேன், சரி இது ரொம்ப ரொம்ப நாளுக்கு நாள் வந்து இதை வச்சு நம்ம வந்து மிரட்டுறது, நாம் வந்து சட்டப்படி தொழில் நடத்தணும்னு தான் வக்கீல் தொழிலுக்கு வந்தது. இங்கே வந்து கூட இப்போ மிரட்டி வாங்குறதுன்றது எனக்கு ஒரு உடன்பாடு இல்லை, அப்போவே எனக்கு உடன்பாடு இல்லை. கொஞ்ச நாள் தான் இருந்தேன், அதுக்கப்புறம் வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் civil case, family issues, disputes அப்படி இப்படி பார்த்துக்கிட்டு கடைசியாக ஒரு வழியாக வந்து இந்த பேங்க் ஃபீல்டில் வந்து சரி பேங்க் அகேன்ஸ்டாக அகேன்ஸ்டாக பண்ணல, நம்ம டி டிஃபால்ட் லோன் கட்ட முடியாதவங்களுக்கு ஆதரவாக நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதானே தவிர மற்றபடிக்கு ஒரு பெருசாக ஒன்றும் பெரிய நான் ஒரு பூஜாவியோ அது ஒன்றுமே செய்யலை செய்யலை. ஏன்னா அந்த லோன் வாங்கினவங்களுக்கு சில நெசி நெளிவு சுழிவு சுழி சுழிவுகள், அதே மாதிரி சில பேர் நோட்டீஸை பார்த்து பயப்படுறது, நோட்டீஸ்னால் என்னென்னு தெரியாமலே வந்து பயந்துட்டு இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குது. அதனால் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லோனை வந்து முறைப்படி வசூல் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு வழக்கை போடுறது, இந்த வழக்கை பெண்டிங்கில் வைக்கிறது, அப்படி வச்சு அதை விட்டுறது, திருப்பி வந்து ஆர்பிட்ரேஷன் போகிறது, அது இதில் வாய் வைக்கிற மாதிரி இதில் கொஞ்சம் ஆர்பிட்ரேஷன் போகிறது, கொஞ்ச நாளைக்கு இது பண்ண வரலன்னா கிரிமினல் கேஸ் சைடு போகிறது, கிரிமினல் கேஸ் அவங்க மேலே கேஸை போடுறது. ஒருத்தர் வந்து ஒரு லோனை வாங்கிட்டான் டீஃபால்ட் ஆகிட்டான்னு பார்த்தீங்களா, ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா பாதையிலையும் போயிடுவாங்க. ஒரு லீகல் டிபார்ட்மெண்ட்லேயே ரெண்டு மூணு இருக்குது. ஒரு ஒரு பேங்க் அடிச்சிங்களா, ஒரு பெரிய பேங்க்குன்னு ஒரு பெரிய பேங்க்கில் வாங்க பர்சனல் லோன் வாங்குறீங்க சார், நெல்சன் மாணிக்க ரோட்டில் ஒரு ரெண்டு பெரிய பேங்க் இருக்கு இல்லையா, அதில் ஒன்று வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. வாங்குறீங்க, என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு லீகல் நோட்டீஸ் இங்கே ரெண்டு பேர் அனுப்புகிறாங்க. அடுத்து பார்த்தா பூனாலேருந்து ரெண்டு வருது. இது பக்கத்து பத்தலன்னு பார்த்தா இதுலேருந்து சம்மன் வருது, எங்கள் கல்கத்தா கோர்ட்லேருந்து சம்மன் வருது அட்டன் பண்ண சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயே ஆர்பிட்ரேஷன் நோட்டீஸ் வருது. அது வந்து முடிச்சதுக்குள்ளே கான்சிலேஷன் வருது, திருப்பி லோக் அதாலத்து வருது. இப்படி here and தேர் அவங்க வந்து எதை ஃபைல் பண்ணுறதுனே தெரியாமல் பணம் வந்தால் போதும், ஏதாவது ஒரு சைடில் போகும், எதுக்காக ஒன்றுக்காக பயப்பட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, as per terms and conditions உன்னை வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வயலேட் பண்ணோம்னா நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த ஸ்டெப்பு வந்து நீங்கள் லீகலாக தான் போகணும். அதுதானே சட்டம், அப்படி தானே எழுதி கொடுத்துருக்குது. நம்ம அந்த பாயிண்ட் தானே பிடிக்கணும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வயலேட் பண்ணால் சிவில் கோர்ட்டுக்கு போகும். சிவில் கோர்ட்டுக்கு போக மாட்டேன்னு நல்லா தெரியும். ஏன்னா பேங்க்காரங்க எத்தனை பேர் சிவில் கோர்ட்டுக்கு போக முடியாது. ஏன்னாக்கா அவங்க எல்லாம் போனாக்கா காசு கட்டணுமே, காசு கட்டி தானே கேஸ் போடணும். காசு கட்டினா தான் நீயாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, சிவில் சூட்டுக்கு போனீங்கன்னாக்கா ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும். கட்டின பணத்துக்கு வந்து nine pass nine nine plus eight plus ஒன்று கட்டணும். மொத்தம் நைன் பர்சன்ட் வந்து கட்டி ஆகணும் டோட்டல் அமௌண்ட்டில். அதை கட்டி தான் கேஸ் போடணும், போட்டால் தான் நம்பர் ஆகும். மணி சூட்டே போட்டாலும் நீங்கள் லோயர் கோர்ட்டில் தான் போட முடியும். லோயர் கோர்ட்டு சொல்லக்கூடாது. எப்பா இவங்க வேறு சொல்லியிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ட்ரையல் கோர்ட்டுன்னு தான் சொல்லணும், லோயர் கோர்ட்டுன்னு சொல்லக்கூடாது. வந்து ஒரு நீதிமன்றத்தையும் வந்து லோயர்னு சொல்லக்கூடாதான். இவ்வளோ நாள் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இனிமேல் இந்த நிமிஷத்துலேருந்து அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் வர காமெடி மாதிரி அது சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. சார் லோயர் கோர்ட்டுன்னு சொல்லக்கூடாது, இனிமேல் ட்ரையல் கோர்ட்டு. ஸோ ட்ரையல் கோர்ட்லேயே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த கல்கத்தா வாரண்ட்னு இதோட முடியுது. வேறு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மும்பை, கல்கத்தா, ஜெய்ப்பூர், டெல்லி, டெல்லி ரோஹிணி காம்ப்ளெக்ஸ் இதை பற்றிலாம் சொல்லியாச்சு. இங்கேருந்து தான் சம்மன் வந்தால் வரணும், வேறு எங்கேயும் போட மாட்டாங்க. இங்கே தான் போட்டு ஆகணும். ஏன்னா அங்கே தான் வந்து பேங்க் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸும் லாயர்ஸும் அங்கே தான் இருக்கிறாங்க. அதனால் இந்த பதிவு இதோட முடியுது. அதாவது ஏதாவது நான் இப்போ சென்சிட்டிவாக இப்போ போன பதிவோட அதை கம்மியாக தான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த வாட்டி படங்களெல்லாம் கூட கார்ட்டூன் படம் தான் போட்டிருக்கிறேன், கார்ட்டூன்லேருந்து எடுத்து. ஏன்னா எதுவுமே ரியாலிட்டி இருந்தாக்கா யாருக்காவது ஒருத்தர் பாதிக்கப்படுறவங்க தானே உறுத்தணும். சார் என்னையே வந்து அஃபெக்ட் பண்ணுறதுனாலையும் என்னைய வந்து நெருக்கடி கொடுத்து வீடியோ எடுக்க வைக்கிறதுனாலையும் வச்சுக்கலாம், நான் ஒன்றும் பயந்து போகல. திருப்பி அதை தான் பண்ணேன், தப்பு தான் பண்ணுவேன். என்ன அந்த மாதிரி பண்ண மாட்டேன், வேறு மாதிரி பண்ணுவேன். வேறு மாதிரி பொதுமக்களுக்கு பதன கடன் வாங்கி பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நான் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். அதை உங்களால் தடுக்க முடியாது. என்ன என்னோட கிட்ட ஆதாரத்தை காமிச்சேன் சார். நான் ஒன்றா அதாவது ஒருத்தங்க வந்து நான் வீடியோ எடுக்கிற அளவுக்கு நெருக்கடி கொடுத்து ஒரு பிரச்சனை பண்ணாங்கன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? பாதிக்கப்பட்டவங்க தான் வரணும். அப்போ கார்பரேட் பேங்க் தான் பண்ணணும். அவங்க தான் இப்போ நம்ம அவங்களுக்கு எதிராக தானே போட்டிருக்கேன். நீ எல்லாம் ஒரு எதிரியான்னு கூட நீங்கள் கேட்பீங்க, என்னப்பா நீ போய் அவங்கள போய் சொல்கிறேன்னு. இப்போ இப்போ நான் வந்து என்ன போட்டிருக்க முடியும்? இப்போ நான் வந்து ஒரு ப இன்ஃப்ளூயன்சரு, ஒரு படத்தில் வர்ற சீன் எடுத்து போட்டேன், இந்த காமெடி எடுத்து போட்டேன், இந்த வந்து படத்தோட காப்பி ரைட்டை இல்லாமல் போட்டேன், அந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது போட்டேன்னா என் மேலே ஏதாவது குறை சொல்லலாம். நான் என்ன பண்ணிட்டு மிஞ்சி மிஞ்சி போனால் பேங்க்கை பற்றி தான் பேசியிருப்பேன். பணம் கட்டாதவங்களுக்கு ஏதாவது அறிவுரை தான் சொல்லியிருப்பேன். வேறு என்னன்னா பெருசாக பண்ணியிருக்க போகிறேன்? வேறு ஏதாவது வந்து சண்டைக்கு போகிறோமா? இல்லை அரசியலை பற்றி ஏதாவது பேச போகிறோமா? ஏதாவது கட்சிகளை பற்றி பேச போகிறோமா? இல்லை ஆட்சியை பற்றி பேச போகிறோமா? எதுவுமே கிடையாது. இல்லை வேறு எங்கேயாவது நாங்கள் அந்த நிகழ்வுகளை தூக்கி போட்டோமா? இல்லை வேறு ஒருத்தர் போட்ட வீடியோ எடுத்து நம்ம இதில் போட்டோமா? காப் இந்த காப்பி ரைட்டுக்கு அர்த்தமே கிடையாது. காப்பி ரைட்டை பற்றி நானே எவ்வளோ சொல்லியிருக்கேன். அடுத்தவங்களை உழைப்பை திருடுறது ரொம்ப தப்புன்னு. நான் என் குரலில் தான் பேசுகிறேன். பின்னாடி மியூசிக்காக ஏதாவது கேட்குதா? ஒன்றும் கிடையாது. டைட்டில் வர்றதை கூட வச்சுக்கேன், சாஃப்ட்வேரில் எனக்கு கொடுத்து ஃப்ரீயாக கொடுத்தது தான். ஆப் ஸ்டோரில் எனக்கு ஃப்ரீயாக கொடுத்த சாஃப்ட்வேர் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் எதையுமே வந்து திருடலையே. திருடாது எனக்கு எதுக்கு காப்பி ரைட் பிரச்சனை வரணும்? காப்பி ரைட் பிரச்சனை எனக்கு ஏன் வரணும்? எனக்கு ஏன் வரணும்? சம்மந்தமே இல்லாமல் காப்பி ரைட் பிரச்சனை எனக்கு ஏன் வரணும்? இது வரைக்கும் பார்த்துருக்கீங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள். என்னைக்காவது ஒரு நாளாவது காப்பி ரைட் வர்ற மாதிரி யாராவது ஒன்று எடுத்து நான் போட்டிருக்கேனா? எதையாவது நான் போட்டிருக்கேனா? இது வரைக்கும் பண்ணது கிடையாது. இந்த பாட்டு கூட வச்சு சினிமா பாட்டு கூட வச்சது கிடையாது. இது பின்னாடி நிறைய சேனல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு ஈக்குவலன் சேனல்லாம் நிறைய படத்துலலாம் வைக்கிறாங்க. எது ரெண்டு மூணு வசனம் அது கூட ஃப்ரீயாக கிடைச்சதை எடுத்து வைப்பேன். நம்ம எதுவுமே வந்து கா காப்பி ரைட் போடுற அளவுக்கு நம்ம யார்த்தையும் திருடுறது கிடையாது. பேசுறது என் பேச்சு என் குரல் என்ன நீங்கள் பார்க்குறீங்க. இது ஏஐயால் உருவாக்க முடியாது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக உருவாக்க முடியாது. அதனால் நானே தான் பேச முடியும். ஸோ எனக்கு வந்து காப்பி ரைட் வருதுன்னா நீங்கள் யோசனை பண்ணணும்ல. இது கூட இந்த வீடியோ கூட எனக்கு எப்படியும் தோணலை. சரி சொல்லி முடிச்சுட்டேன், கேட்குற வரைக்கும் லாபம், கேட்டு பாருங்க. திருப்பியும் எதாவது பிரச்சனை பண்ணாக்கா, அதாவது என்ன சொல்கிறதுனா, இந்த வங்கிகள் வந்து மக்களுக்கு கொடுக்குற நெருக்கடி நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு போயிட்டு இருக்குது. அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் கல்கத்தா வாரண்ட்டுங்கிறத வந்து என்ன நான் போன வருஷம் சொன்ன மாதிரி சொல்லலை. அடுத்த ஒரு பாகம் இந்த வீடியோ ஒரு பத்து நாள் இருந்ததுன்னா அடுத்த பாகத்தை பற்றி போடுறதுக்கு யோசனை பண்ணுவோம். இதோட ஒரு வச்சுக்கிறேன். அதாவது வாரண்ட் அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க. அதனால் ஜூரிஸ்டிகேஷன் இல்லை. அதே போல் எனக்கு வந்து வாரண்ட் வந்துருச்சு, இந்த மாதிரி என்ன போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க கேட்டால் நிச்சயமாக பண்ண முடியாது, வாய்ப்புகள் கிடையாது. நீங்கள் எந்த லோன் வாங்கியிருந்தாலும் போடலாம். கல்கத்தாவில் வந்து உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு இதில் வாரண்ட் வந்திருக்கணும், ஏதாவது வரும். ஏன்னா கல்கத்தா டச் பண்ணாமல் எந்த ஒரு லோனையும் முடிக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை இந்த பேங்குகளுக்கு. ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி கல்கத்தாவில் ஒரு கேஸை போட்டணும்னு. இது எல்லா லோன் வாங்கினவங்களுக்கும் பொருந்தும். அதாவது இது personal loan, business loan, credit card, அது வண்டி, அது வாகன கடன், எல்லா பயிர்க்கடன் எல்லாத்துக்கும், எஜுகேஷன் லோன் உட்பட எல்லாத்துக்கும் இப்போ வெளியூரில் கேஸ் போடுறது ஒரு ஃபேமஸாக போச்சு. என்ன பண்ணுறது, இந்த பேங்க்காரங்களை வசூல் பண்ணுறது வழி கிடையாது. ஆனால் இதே ஒன்று நாம் வந்து அந்த ஊரில் போனாக்கா இந்த இந்த வேறு ஊரில் போடுவாங்க, வேறு ஊரில் இருந்தால் வேறு ஊரில் போடுவாங்க. இப்படியே கொஞ்சம் ஏன்னா இடத்த டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணோம்னா வர்றது குறைஞ்சிருமேன்றதுனால பார்க்குறாங்க. அதனால் இந்த பதிவு இதோட முடியுது. இனிமேல்ட்டு வந்து உரயமாக ஏதாவது சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன். பாருங்கள், டைம் ஒதுக்கி எனக்காக பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் பார்க்குறதே பெரிய விஷயம் இந்த காலத்தில். பதினேழு நிமிஷம் ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.